நம்ம சுண்டல் செய்கிறதுலையே ரொம்ப ஈஸியானது அப்படின்னு பார்த்திங்கன்னா அது பாசிப்பயிறு சுண்டல் தான். ஆனால் பாசிப்பயிறு வேக வைக்கிறப்ப குழஞ்சி போயிடும், அல்லது நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சா அது சரியாக வேகாமல் போயிடும். அந்த மாதிரி ஏதாவது நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி எதுவும் இல்லாமல் சூப்பராக வெந்தும் அட் the same time கூழ் மாதிரி குழையாமலும் செய்கிறதுக்கு நான் நிறைய டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக நிறைய டிப்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்திருக்கீங்கன்னா அதை 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இந்த பாசிப்பயிறு ஊற வச்சுருக்கிற தண்ணி மேலே ஒரு மாதிரி ஒயிட்டாக ஃபார்ம் ஆகிருக்கு பார்த்தீங்களா? அப்படி வந்துருச்சு அப்படின்னா உங்கள் பாசிப்பயிறு வேக வைக்கிறதுக்கு தயாராகிருச்சுன்னு அர்த்தம். இது வந்து எல்லா வகையான சுண்டலுக்கும் பொருந்தும். அதாவது மொச்சை, கொண்டக்கடலை, தட்டாம்பயிறு, காராமணி எல்லாத்துக்குமே இது பொருந்தும். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 வாட்டி கூட நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இதை நம்ம நேரடியாக தண்ணியில் போட்டு வேக வைக்க போகிறதில்ல. இதில் நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தா வேகாது அப்படின்ற மாதிரி யோசிக்க வேண்டாம், கண்டிப்பாக இதில் சூப்பராக வெந்துடும். இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். மூழ்கிற அளவுக்கு ஃபுல்லாக தண்ணி சேர்க்காதீங்க. எவ்வளவு குவான்டிட்டி செஞ்சாலும் இந்த மெத்தடு அப்ளை ஆகும். அதாவது நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதில் அடிப்பாக மட்டும் நனையிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நான் ஒரு குக்கரில் தண்ணி வச்சு அதுக்குள்ளே இந்த பாத்திரத்தை வச்சு கரெக்டாக 2 விசில் மட்டும் வேக விட்டு எடுக்கிறேன். நல்லா ஆவி போனதும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள், தண்ணி எதுவுமே இல்லை. அட் the same time கூலாகவும் ஆகாமல் நல்லா குழஞ்சிருக்கு. நான் நல்லா ஆட்டி காட்டுறேன் பாருங்கள், அது நல்லா உதிரியாகவே இருக்குது. இப்போ இதை நம்ம தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். நீங்கள் சாமிக்கு படைக்கிறீங்க அப்படின்னா வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா அடுத்தடுத்து வர்ற ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்து இந்த நவராத்திரிக்கெல்லாம் இது செய்கிறது வழக்கமாகவே வச்சுருப்போம். கொஞ்சம் தேங்காவை மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இந்த சுண்டலையும் அதை சேர்த்து நீங்கள் நல்லா தேங்காவையும் போட்டதுக்கப்புறமாட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பரான பாசிப்பயிறு சுண்டல் தயார். இதில் வெங்காயம் வந்து கரெக்டாக கண்ணாடி பதம் மட்டும்தான் வெந்திருக்கணும். தேங்காயை கடைசியாக போடுங்க. தேங்காயை வந்து ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கூட போட்டுக்கலாம். இதில் நான் கொட்டும் போதே தெரியும் அது நல்லாவே உதிரியாக இருக்கும். இந்த தண்ணி ஒரு சொட்டு கூட இருக்காது. நான் தண்ணியை வடிக்கவும் இல்லை. இப்போ தேங்காயை போட்டு நல்லா கிண்டி எடுத்திங்கன்னா அடுத்தடுத்து வர்ற நவராத்திரி ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே நீங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்கு எதுக்கு செஞ்சாலும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வயசானவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் தைரியமாக எந்த செரிமான கோளாறும் இல்லாமல் தைரியமாக சாப்பிடலாம். இதை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்து நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப்.